அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவுக்கு முந்தைய பதிவுல நம்ம அருள்மிகு பாதாள செம்பு முருகன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின தகவலை நம்ம பார்த்தோம். இந்த பதிவுல கருங்காலி மாலைகள் பத்தின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பாதாள செம்பு முருகன் திருக்கோயில கருங்காலி மாலைகள் வந்து சிறப்பு பெற்ற ஒண்ணா இருக்கு. இப்போ இந்த மாலைகளை ஏன் அணியணும் அப்படின்னா, பஞ்சபூதங்களோட துணையை பெறுவதற்கும் இறைவனோட அருளை பெறுவதற்கும் இது தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாம உடலுக்கு ஒரு விதமான குளிர்ச்சியை தந்து மன இறுக்கத்தை விலக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய பலன்கள் வந்து சொல்றாங்க. ஆனா சிலர் சொல்லலாம், இதனால வந்து நேர்மறையும் கிடைக்குது, அதே சமயம் எதிர்மறையும் கிடைக்குது அப்படின்ட்டு. இப்ப எதிர்மறை வந்து ஏன் கிடைக்குது அப்படின்ட்டு பாதாள செம்பு முருகன் திருக்கோயில்ல எழுதி போட்டிருந்தாங்க. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ கருங்காலி மாலைகளை வந்து எல்லா சூழ்நிலையிலையும் அணியலாம். ஆனா எந்தெந்த சூழ்நிலையில அணியக்கூடாது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து முடி வெட்டும் பொழுது கருங்காலி மாலைகளை அணியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இறப்பு வீட்டிற்கு செல்லும் பொழுது கருங்காலி மாலைகளை கண்டிப்பா அணியக்கூடாது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு விதிமுறைகளையும் பின்பற்றுவது சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.